திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரம் தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திரு ஞான சம்பந்தர். திரு ஞான சம்பந்தருடைய வரலாறுகளையெல்லாம் நான் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அவர் பாடிய பாடல்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு சொல்லுவாங்க. நம்ம ஞான சம்பந்தர் சின்ன வயசுலேயே குழந்தையா
மூணு வயசு
அவங்க அப்பா கூட கோயிலுக்கு போகும்போது ஆமாம் குளக்கரையில் உக்கார வச்சுட்டு அவங்க அப்பா குளிக்க போனவர் குளிச்சுட்டு கொஞ்சத்தில் வரமாட்டார்.
மூணு வயசுலேயே
அவர் அது உள்ளேயே இருந்து தியானமெல்லாம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வருவார். குழந்தைய படித்துறையில் சீர்காழி படித்துறையில் உட்கார வச்சுட்டு போனோம். போன உடனே குழந்த அப்பாவை காணுமேன்னு அந்த படித்துறையில் உக்காந்துக்கின்னு பார்த்தோம்னா சீர்காழி அந்த கோபுரத்தில் அப்பா அம்மா சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் உக்காந்துருக்கிறது அழகாக தெரியும்.
ரிஷப வாகனத்தில்
அங்கே நான் போய் உக்காந்து பார்த்தேன். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு அருமையாக குழந்த அங்கே பார்த்து அப்பா அம்மான்னு அழுத உடனே குழந்த அழுகுறான் பாரு, குழந்தைக்கு பால் கொண்டுன்னு போய் கொடுன்னுட்டு அன்னைக்கிட்ட சொன்ன உடனே அன்னை பார்வதி அம்பாள் அந்த பொற்கிண்ணத்தில் பால் எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க.
பொற்கடை
அந்த பாலை குடித்த உடனே குழந்த அமுதமாக கொட்டுது. அப்பா வந்து பார்த்துட்டு வாயெல்லாம் பாலாக இருக்குதான் அந்த பொற்கிண்ணத்தை வச்சுன்னு, யாரா பால் கொடுத்தது, எப்படிடா குடிச்ச அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கொம்பு எடுத்து அடிக்க போனாராம்.
பாடாரு
அங்கே காமிச்சு அவங்க தான் கொடுத்தாங்க அப்படின்னா என்ன அப்படி சொல்கிற அப்படின்ன அப்படியே அந்த பால் ஒரு வாயோட குழந்தை அருமையாக பாடுதான்.
பாட
தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் அவனன்றே அப்படின்னுச்சான். அந்த மாதிரி அப்படி ஒரு
பாட்டு பாடுனது அவர்
தேன் தமிழில் அப்படி பாடினாராம் ஞானசம்பந்தர்.
மூணு வயசுலேயே
மூணு வயசில் ஆரம்பித்தவர் பன்னெண்டு வயசு வரையும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி அருளி இருக்கார்.
சிவம்
ம் அப்படி இருந்தும் நம்மளுக்கு கொஞ்சம்தான் கிடைச்சது. அதையும் நாம் பார்க்கறது கிடையாது. திரு ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் பாட பாட அப்படி ஒரு நாவு தமிழ் பேசுறதுக்கு அப்படி ஒரு சொல்ல இப்படி வரும். அதனுடைய அருமை பெருமை தெரியாமல் நாமெல்லாம் பார்க்கறதில்ல. நால்வரும் அள்ளி கொடுத்த அமுதம் இருக்குது, அதையெல்லாம் பருகுங்கன்னு தினந்தோறும் சொல்கிறேன். இதெல்லாம் இன்றைக்கோட போகிறதில்ல. ஏன்னா காலம் போக போக எல்லாம் மறந்துடும் அப்படின்றதுனால தான் இப்போல்லாம் இந்த யூடியூப் மூலம் கூகுள்னு ஒரு தெய்வம் இருக்குது வழிகாட்டி, அந்த கூகுளில் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்குறாங்க. பாருங்க, படிங்க. உங்களுக்கான பதிவு இதெல்லாம். விட்டுட்டிங்கன்னா கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா எல்லாமே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இயங்காமல் போயிடும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிக்கினா நம்மளுடைய இந்த உடல் பரிசுத்தமாகும், இந்த ஆன்மா வந்து பரிசுத்தமாகும். இந்த ஆன்மாவுக்கு இந்த ஜென்மத்தில் தேவாரம் திருவாசகம் பாடுறதுக்கு கிடைச்ச புண்ணியம் அடுத்த ஜென்மத்தில் இன்னும் இன்னும் மேம்பட்டிருக்கலாம். ஆகையினால தேவாரம் திருவாசகத்தை நான் முன் ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணணும், இந்த ஜென்மத்தில் இந்த கடைசி காலகட்டத்திலேயாவது நாலு பேருக்கு போய் சேரணும்னு இந்த தொண்டை செய்கிறேன். எங்கள் அப்பனுக்கே தொண்டு செய்துக்கிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அடியார்கள்லாம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால் செய்யவும் முடியறதில்லை. அவங்களாம் வந்துட்டாங்க, நம்ம வேலைக்கு வழி விடணுன்ட்டு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கெ கிடைக்கிற நேரத்தில் தொண்டு செய்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ரொம்ப சுத்தமாக என்னால் டாக்டருங்க உடம்பு முடியலன்னு அப்படி செய்யக்கூடாதுன்ட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, ஆடின காலம் பாடின வாயும் சும்மா இருக்காதுன்னு எங்கள் அப்பா அம்மா எதிரவே பாடி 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 பண்ணின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எனக்கு இப்படி கொடுத்துட்டாரு, இதெல்லாம் பண்ணுமா, உனக்காக நான் என்னென்ன ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு இப்படி பாடுறேன், படிக்கிறேன், உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையும் நாலு பேர் பார்த்து பயன் அடையணும், பயன் அடையிறாங்க. ஆகையினால இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்ன மாதிரி தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னுட்டு ப போடுற இந்த பதிவை நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் உயரச் செய்யுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். முதலாம் திருமுறை திரு இடும்பாவனம் பண் நட்டப்பாடை பதிக எண் பதினேழு, திரு ஞானசம்பந்தர் தேவாரம். பண் தெரிஞ்சவங்க பாடுங்க, எனக்கு பண் தெரியாது. இதை நாம் படிப்போம் வாங்க. மணமார்த்தரு மடவாரோடு மகிழ் மைந்தர்கள் மலர் தூய்த்தனமா தரு சங்க கடல் வங்க திரள் உந்தி சீனமா தரு திரள்வாள் எயிற்று அரக்கன் மிகு குன்றில் இனமாதவர் இறைவர்க்கு இடம் இடும்பாவனம் இதுவே.
மலையார் தரு மடவாளொரு பாகம் மகிழ்வு எய்தி நிலையார் தரு நிமலன் வழி நிலவும் புகழ் ஒளி சேர்கலையார் தருப்புலவோரவர் காவல் மிகு குன்றில் இளையார் தரு பொழில் சூழ் தரும் இடும்பாவனம் இதுவே. சீலமிகு சித்தத்தவர் சிந்தித்து எழும் எந்தை ஞாலம் மிகு கடல் சூழ்தரும் உலகத்தவர் நலமார் கோலம் மிகு மலர்மென்முளை மடவார் மிகு குன்றில் ஏலம் கமழ் பொழில் சூழ்தரும் இடும்பாவனம் இதுவே. பொழிலார் தரு கொள்ளை வாழைகள் எழிலார் திகழ் பொழுதில் தொழிலால் மிகு தொண்டர் அவர் தொழுதாடிய மூன்றில் குழலார் தரு மலர் மென்முளை மடவார் மிகு குன்றில் எழிலார் தரும் இறைவர்க்கு இடம் இடும்பாவனம் இதுவே. பந்து ஆர் விரல் உமையாள் ஒரு பங்கா கங்கை மூடி மேல் செந்தாமரை மலர் மல்கிய செழு நீர் வயல் கரை மேல் கொந்து ஆர் மலர் புன்னை மகிழ் குரவம் கமழ் குன்றில் எந்தாய் என இருந்தான் இடம் இடும்பாவனம் இதுவே. நெறி நீர்மையர் நீள்வானவர் நினையும் நினைவாகி அறி நீர்மயில் எய்தும் அவர்க்கு அறியும் அறிவு அருளி குறி நீர்மையர் குணம் ஆத்தருமணம் ஆதரு குன்றில் ஏரி நீர் வயல் புடை சூழ் தரும் இடும்பாவனம் இதுவே.
நீரு ஏறிய திருமேனியர் நிலவும் உலகெல்லாம் பாரு ஏறிய படுவெண்தலை கையில் பலி வாங்கா கூறு ஏறிய மடவாளொரு பாகம் மகிழ்வு எய்தி ஏறு ஏறிய இறைவர்க்கு இடம் இடும்பாவனம் இதுவே. தேரார் தரு திகழ்வாலேயிற்று அரக்கன் சிவன்மலையை ஓராது எடுத்து ஆத்தான் மூடிருபது அவை நெறித்து கூறார் தரு கொலைவாளொடு குணம் நாமமும் கொடுத்த ஏறார் தரும் இறைவர்க்கு இடம் இடும்பாவனம் இதுவே. பொருளார் தரும் மறையோர் புகழ் விருத்தர் பொலிமலி சீர்தெருளார் தரு சிந்தையோடு சந்தம் மலர் பல தூய் மருள் ஆர்த்தரு மாயன் அயன் காணார் மயல் எய்த இருளார் தரு கண்டற்கு இடம் இடும்பாவனம் இதுவே. தடுக்கை உடன் இடுக்கி தலை பறித்து சமன் நடப்பர் உடுக்கை பல துவர் கூர்வைகள் உடம்பு இட்டு உழல்வாரும் மடுக்கள் மலர்வயல் சேர் சென் நெல் மலி நீர் மலர் கரைமேல் இடு கண் பல கலைவாணிடம் இடும்பாவனம் இதுவே. கொடியார் நெடுமாட குன்றலூரின் கரைகோல இடியார் கடல் அடிவீழ்தரும் இடும்பாவனத்து இறையை அடி ஆயும் அந்தணர் காழியுள் அணி ஞான சம்பந்தன் படியால் சொன்ன பாடல் சொல பறையும் வினைதானே.
பறையும் வினைதானே படியால் சொன்ன பாடல் சொல பறையும் வினைதானே பறையும் வினைதானே. திருச்சிற்றம்பலம்.
சுவாமி சத்குரு
ஞான சம்பந்தன் ப படியால் சொன்ன பாடல் சொல பறையும் வினைதானே.
அதையும் வினைதானே.
அவருடைய பாடலை பாடினீங்கன்னா வினையெல்லாம் பறந்து போயிடும். பாடுங்க பாடுங்கன்னு அவர் பாடி வச்சுட்டு போயிருக்காரு. எப்படி சொல்லியும் நம்ம கேட்கலையே. இவ்வளோ எவ்வளோ அருமையாக சொல்கிறாங்க பாருங்க. ஆடி ஆயும் அந்தனர் காழியுள், அந்த சீர்காழியில் பிறந்த ஞான சம்பந்தர் அணி ஞான சம்பந்தன் படியால் சொன்ன பாடல் சொல பறையும் வினைதானே. என் பாவம் போவல போவலன்றோம், பாடுங்க பறைங்க, இதெல்லாம் கேளுங்க, உங்களுடைய பாவமெல்லாம் ப அப்படியே பறந்து ஓடிடும். பறையும் வினை அப்படின்றாரு.
வினைதானே.
கேட்க மாட்டோமே. எனக்கு வேணா தெரியல, எனக்கு வேணா தெரியலன்னு எங்கே போய் அந்த பரிகாரம் பண்ணல, எந்த பரிகாரமும் பண்ண வேணாம். தேவாரம் திருவாசகம் படிங்க. நான் சொல்லி சொல்லி பார்க்குறேன், நீங்கள் கேட்கல. பாருங்க, எனக்கு இந்த வினையை ஏன் கொடுத்தாருன்னு இப்போ தெரிஞ்சுக்குங்க. இதை உங்களாண்ட காமிச்சு உங்களாண்ட சொல்கிறேன். ஏ ஞான சம்பந்தர் அப்படியே வந்த பாண்டிய மன்னனுடைய கூணை நிமித்தினார், அவருடைய ஒரு கை கால் விழுந்ததை குணப்படுத்தினார்.
பூனை விழுந்ததை
நம்மளுக்கு இந்த நோயை குணப்படுத்த மாட்டாரா? இதெல்லாம் அவராண்ட ஒப்படைச்சிட்டு நம்ம படணும்னு கொஞ்சம் காலம் இருக்குது. நம்மளோட கெட்ட கர்மா நம்ம என்னென்னமோ பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு நோய் வரதான் செய்யும். எனக்கு எதுவுமே வரக்கூடாதுன்னா நான் பண்ணுறதெல்லாம் நல்லதாக இருந்தால் தானே. எவ்வளவோ நானும் நல்லது பண்ண போய் யாருக்கும் பொல்லாது கூட விளைஞ்சிருக்கோம். நான் தெரிஞ்சு யாருக்கும் கெடுதி செய்தது கிடையாது. இன்னொருத்தருக்கு நல்லது செய்யணும்னு நம்ம நினைக்கும் போதே அது ஒரு கெடுதியாக மாறதான் செய்யுது எப்பயுமே. இப்போ இப்போ எனக்கு இது நியாயமாக தெரியுது, மற்றவங்களுக்கு அநியாயமாக தெரியும். இந்த மாதிரி அந்த தீங்கு கூட நம்மளுக்கு வரக்கூடாதுன்னா இறைவனுடைய திருவருள் நம்மளுக்கு எப்போதும் பக்கத்துணையாக இருக்கணும். அந்த தீவினையும் நல்வினையாக மாறிடும். இறைவா நமச்சிவாயம், நான் நான் செய்யறது நல்லதாக நடக்கணும், இது யாருக்கும் கெடுதி வராமல் பார்த்துக்குங்க, எனக்கு நன்மையை பயக்கணும் அப்படின்னுட்டு நம்ம செய்கிறோம். அதனால் இதெல்லாம் பாடுங்க, நம்மளுடைய பாவமெல்லாம் பறையும்.
சுவாமி சர்க்குணேஸ்வரர் சர்க்குணேஸ்வரர்
சுவாமி சர்க்குணநாதர் அம்பாள் மங்களநாயகி அம்மை எவ்வளோ அருமையாக இந்த பாடலை கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? எனக்கு பண் தெரியாது, ஆகையினால எனக்கு அந்த மாதிரி நான் பாடியிருக்கேன். இதெல்லாம் பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு. நீங்கள் தான் நல்ல ஆதரவு கொடுக்கணும். எங்களை மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயர அருள் பாலிக்கணும். இது இறைவனுடைய கட்டளை உங்களை வந்து சேருது. இந்த தொண்டை நீங்கள் நாலு பேருக்கு ஷேர் பண்ணி உங்களுடைய புண்ணிய பலத்தை உதய உயர்த்திக்குங்க.
ஓம் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நம.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.